ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச சுந்தரானந்த மகரிஷி திருவடிகளே சரணம். பிரம்மஞான பொற்சபை குருகுலம், சேலம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் புத்தாண்டில் ஞான சற்குருவின் வாழ்த்தும் ஆசிர்வாதமும் வழங்க இருப்பது ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச சுந்தரானந்த மகரிஷிகளின் சீடன் டாக்டர் Rudrashivadha அவர்கள். இதில் நம்முடைய உயிரை பற்றியும் அதன் ஆற்றல்கள் பற்றியும் பிறவா நெறி எது என்பதை பற்றியும் அறிந்து இறைவனோடு எவ்வண்ணம் ஒளியாக கலக்க வேண்டும் என்பதை பற்றியும் ஞான உரையாற்ற இருக்கிறார்கள். இந்நிகழ்வில் அனைவரும் கலந்து கொண்டு அமுதத்தேன் பருக அன்போடு அழைக்கின்றோம். நாள் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, நேரம் காலை ஐந்து மணி ஐம்பது நிமிடங்கள் இந்திய நேரப்படி ஜூம் லிங்க் வழியாக நடைபெறும். லிங்க் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. நன்றி.